பள்ளி மாணவர்கள் தேர்வு எழுதும் காட்சிகள், வேலைக்குச் செல்லும் கூட்டம். நம்மில் பலருக்கும் ஒன்று போல ஒரு பாதை. பள்ளி, கல்லூரி, நல்ல வேலை, பின்னர் ஓய்வு. இதுதான் வாழ்க்கை. ஆனால் இது நமக்கு நிதி சுதந்திரத்தை தருகிறதா? இன்றைய காணொளியில் நம்மால் தவிர்க்க முடியாத 10 முக்கிய பாடங்களை பகிர்ந்து கொள்கிறேன். ஹசன் சராரியின் பள்ளியை விட்டு வெளியேறு என்ற புத்தகத்திலிருந்து. இந்த வீடியோவின் முடிவில் உங்கள் வாழ்க்கை மற்றும் பணத்தை பற்றிய பார்வையே மாறிவிடும். தயங்காமல் வீடியோவை முழுமையாக பாருங்க. 1. பாரம்பரிய கல்வியை மறுபரிசீலனை செய்யுங்கள். பள்ளி நம்மை கணிதம், அறிவியல் சொல்லிக் கொடுக்கும். ஆனால் பணம் சம்பாதிக்க தெரியுமா? முதலீடு, வருமானம், நிதி மேலாண்மை யாரும் சொல்லிக் கொடுப்பதில்லை. 10. செல்வ மனநிலையை உருவாக்குங்கள். செல்வம் என்பது பணத்தின் அளவல்ல, அது ஒரு மனநிலை. ஏற்கும் அணுகுமுறை. என் வாழ்க்கை என்னுடையது, எனக்கு தேவையான வருமானத்தை நான் உருவாக்கப் போகிறேன் என்ற தன்னம்பிக்கை. 3. பல வருமான நீரோடைகள். ஒரே வேலைக்கு நம்மை நம்ப முடியாது. Side income, passive income, freelancing, investment returns, பல பாதைகள் அவசியம். 4. டிஜிட்டல் பொருளாதாரத்தை பயன்படுத்துங்கள். இன்டர்நெட்டில் ஒரு ரெவல்யூஷன் நடந்துகிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம், யூடியூப், இ காமர்ஸ் இவைகளை உபயோகிக்க தெரிந்தா பணம் சம்பாதிக்கவே முடியும். 5. கவனத்தின் மதிப்பை புரிந்து கொள்ளுங்கள். இன்று உங்கள் கவனம் ஒரு கரன்சி. யாருடைய கவனத்தை கவர முடியுமோ அவர்கள்தான் அட்டென்ஷன் எக்கானமியில் வெற்றி பெறுவார்கள். 6. முதலீட்டாளராக சிந்திக்கவும். வேலை செய்கிறோமா? சரி, ஆனால் பணத்தையும் வேலை செய்ய வைக்கணும். அதுதான் முதலீட்டாளர் மனநிலை. 7. நிதி கல்வியறிவு. கிரெடிட் ஸ்கோர்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாது. ஆனால் லோன் வாங்கும்போது அதுவே முக்கியம். இந்த புத்தகம் சொல்லும் முக்கிய பாடம் நிதி கல்வி. 8. வழக்கமான ஞானத்திற்கு சவால் விடுங்கள். வேலை செய், சேமி, ஓய்வு பெறு. இது ஓல்ட் மாடல். புதிய பொருளாதாரத்தில் புதிய சிந்தனை தேவை. 9. தனிமனித வளர்ச்சியை முக்கியமாக கொள்ளுங்கள். Self education is life long. Books, podcasts, mentors, இதுதான் ரியல் வெல்த் கிரியேஷன் டூல்ஸ். 10. உங்கள் நிதி எதிர்காலத்தை கட்டுப்படுத்துங்கள். நம்ம வாழ்க்கையை நம்மால் தான் வடிவமைக்க முடியும். நம்ம பணத்தை முன்கூட்டியே திட்டமிடணும். தவறான நம்பிக்கைகளை தூக்கி எறியணும். இந்த புத்தகம் சொல்வது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் CEO. பணம் உங்கள் கையில் இருக்கணும், அது உங்களை கட்டுப்படுத்தக் கூடாது. இந்த 10 பாடங்களும் உங்கள் வாழ்க்கையில ஒரு ஃபைனான்சியல் ரெவல்யூஷன் ஏற்படுத்தும். இது ஒரு புத்தகம் மட்டுமல்ல, ஒரு விழிப்புணர்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. காமெண்ட்ல உங்க எண்ணங்களை பகிருங்க. Thank you, have a good day.